தளபதி விஜய் அவர்கள் மீது சமூக ஆர்வலர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வழக்கு ஒன்று பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கு என்னத்துக்கு போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு ரசிகர்கள்கிட்டயே ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வழக்கு எதுக்குன்னு சொன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தலில் முதல் கட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து பல பிரபலங்கள் வந்து ஓட் போட வந்திருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தளபதி விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஓட் போடுறதுக்காக வந்திருந்தார். அதுவும் பாருங்கள், அவர் நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடியில் வந்து போயிருந்தார், போய் ஓட் பண்ணியிருந்தார். அந்த டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து அவரை வந்து சூழ்ந்துட்டாங்க. சூழ்ந்து அந்த வாக்குச்சாவடிக்கு போக இயலாத அளவுக்கு வந்து அவ்வளோத்துக்கு வந்து ஒரு நெ நெருக்கம், நெ நெரிசல் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு டிராஃபிக் ஆகிட்டான்னு சொல்லலாமே, அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக் ஆகிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர்தல் இதில் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற காரணத்தினால சமூக ஆர்வலர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தளபதி விஜய் அவர்கள் மீது ஒரு வழக்கை இந்த வழக்கை பதிவு செஞ்சுட்டாங்க. அதாவது தேர்தலில் வந்து தேர்தல் வாக்குச்சாவடியில் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு காரணத்தினால. ஸோ இந்த ஒரு விஷயம் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. தளபதி விஜய் அவர்கள் மீது இப்படி ஒரு வழக்கை பதிவு செஞ்சதுனால ஸோ எல்லாருமே ரொம்ப ஒரு அதிர்ச்சிக்கு இருக்காங்க. ஸோ வழமை போல் பார்ப்போம், இந்த மாதிரியான என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, அதுக்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்க போகிறாங்கன்றதை வழமை போல் பொறுத்திருந்து பார்ப்போம்.